ICMR வெளியிட்ட அறிக்கையில் புற்றுநோய் அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியா 3வது இடத்தில் உள்ளது. சீனா மற்றும் அமெரிக்கா முதல் 2 இடங்களில் உள்ளன. மேலும் இந்தியாவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட 5 பேரில் 3 பேர் உயிரிழக்கின்றனர். மேலும் பெண்களே பெரும்பான்மையாக பாதிக்கப்படுகின்றனர். பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோயின் காரணம் குறித்தும் அதன் வகைகள் குறித்தும் கூறுகிறார் ஓமந்தூரார் பல்நோக்கு மருத்துவமனையின் புற்றுநோய் கதிர்வீச்சு பேராசிரியர் பாலசுப்ரமணியன்.
புற்றுநோய் அதிகரிக்க காரணம் நம்மளுடைய வாழ்வியல் முறை தான். வாழ்வியல் மாற்றம் நிறைய ஏற்பட்டு விட்டது. பெண்களுக்கு குறிப்பாக மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய்ப்பகுதி புற்றுநோய் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த டாப் 10ன்னு சொல்லும்போது முதல்ல வர்றது மார்பக புற்றுநோய், இரண்டாவது வர்றது கர்ப்பப்பை வாய்ப்பகுதி புற்றுநோய், அதுக்கு அடுத்த பிறகு தான் தலைப்பகுதி, கழுத்து பகுதி அந்த மாதிரிலாம் புற்றுநோய் வருது. அதனால் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. பெண்கள் தன்னுடைய மார்பகை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். 20 வயதுக்கு மேல் அவர்கள் மாதம் ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மருத்துவரை அணுகி அவருடைய மார்பகத்தை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அங்கே ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சா அவங்களுக்கு அதுக்கு குணமடைய நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஓமந்தூரார் பல்நோக்கு மருத்துவமனையில் புற்றுநோயாளிகளுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்றும் அதன் சிறப்புகள் பற்றியும் விவரிக்கிறார் புற்றுநோய் கதிர்வீச்சு பேராசிரியர் சுந்தரேசன்.
ஸ்க்ரீனிங்லேருந்து ட்ரீட்மெண்ட் வரைக்கும் காம்ப்ரிஹென்சிவாக நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டை இங்கே பேஷண்ட்ஸ் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் ரேடியேஷன் ஆன்காலஜியில் நமக்கு எல்லா high end equipments, state of art equipments நம்மக்கிட்ட இருக்குது. லீனியர் ஆக்சிலேட்டர், அது இல்லாமல் உள்ளக்குள்ளே நம்மளோட ரேடியேஷன் கதிர்வீச்சு இது பேஷண்ட்டோட உடம்புக்குள்ளேயே கொடுக்குற மாதிரி பிரேக்கி தெரப்பி அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்குது. எல்லாமே நம்ம ஃபுல்லி இன்டர்நேஷ்னல் லெவலில் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பேஷண்ட்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலேருந்தும் பேஷண்ட்ஸ் வராங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்த ஏரியாவிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து வர்றது மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்கள்லேருந்தும் நமக்கு பேஷண்ட் வராங்க. சில சில சமயத்தில் நமக்குலாம் நேபாளிலேருந்து பேஷண்ட் வந்திருக்காங்க, அந்தமான் நிக்கோபார்லேருந்துலாம் பேஷண்ட் வந்திருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது.
பெண்களுக்கு ஏன் புற்றுநோய் ஏற்படுகிறது, என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் ஓமந்தூரார் மருத்துவமனையில் வழங்கப்படுகிறது என்பது குறித்து தான் தற்போது நாம் பார்த்தோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவியுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.